தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க நம்ம திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் திருவிடை மருதூர் இரண்டு நாயனார் இரண்டாம் பத்திருப்பதிகம் பாடுகின்றார். திருமுறையில் நாலுல முப்பத்தஞ்சு, திருநேரிசை திருச்சிற்றம்பலம், பெரிய புராணத்தில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நாவுக்கரையரே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். காடுடைய சுடலை நீற்றர் கையில் வெண்டலையர் தையல் பாடுடைய பூதம் சூழ பரமனார் மருத வைப்பில் தோடுடைய கை கதையோடு சூழிக்கிடம் கதனை சூழ்ந்த ஏடுடைய கமலவேலி இடைமருது இடம் கொண்டாரே. இறைவன் இடுகாட்டிலுள்ள சுடலை நீ நீற்றினை திருமேனியில் பூசுபவர், திருக்கையில் கபாலத்தார். உமையம்மையை அருகில் விளங்க பூதகணங்கள் உடன் சூழ விளங்குபவர். இதழ்களுடைய தாழை விளங்கவும் தாமரை மலர் சூழவும் இடைமருதில் வீற்றிருப்பார். முந்தையார் முந்தியுள்ளார் மூவர்க்கு முதல்வரானார். சந்தியார் சந்தியுள்ளார் தவநெறி தரித்து நின்றார். சிந்தையார் சிந்தையுள்ளார் சிவநெறி அனைத்துமானார். எந்தையார் எம்பிரானார் இடைமருது இடம் கொண்டாரே. பெருமான் முன்னை பழம்பொருளுக்கு பழம்பொருளாய் இருப்பவர். அயன் அரி அரண் என்ற மூவருக்கும் முதல்வராய் விளங்குபவர். சந்தி காலத்தில் செய்யும் வழிபாட்டிலும் சந்தி கிரியை யோகம் நாணம் ஆகிய நால்வகை வழிபடும் தவநெறியை தாங்கி நிற்பார். சிந்திப்பவருக்கு சிறந்த செந்தேன் முந்தி பொழிய அவர் தம் சிந்தையில் உள்ளார். சிவநெறி அனைத்துமாய் விளங்குபவர். எந்தை பிரானாய் விளங்குபவர். இவர் இடைமருதில் உறையும் ஈசனாவார். காருடைய கொன்றை மாலை கதிர்மணி அரவினோடு நீருடைய சடையுள் வைத்த நீதியார் நீதியாய் போருடைய விடையொன்றேல் வல்லார். பொன்னி தென்பால் ஏருடைய கமலமோங்கும் மிடைமருது திடம் கொண்டாரே. சிவபெருமான் கார்காலத்தில் தோன்றும் கொன்றை மலர் மாலையும் ஒளி வீசும் மாணிக்கத்தை உடைய பாம்பினையும் கங்கையும் சடைமுடியில் கொண்டவர். நீதி உடையவர். நீதியில் விளங்கும் இடபத்தில் மேலேறி வருபவர். காவேரியின் தென்பால் சிறப்போடு தாமரை மலர் பெருகி வளரும் இடைமருதில் வீற்றிருப்பார். விண்ணினார் விண்ணின் மிக்கார் வேதங்கள் நான்கும் அங்கும் பண்ணினார் பண்ணின் மிக்க பாடலார் பாவம் தீர்க்கும் கண்ணினார் கண்ணின் மிக நூதிலினார் காமர் காய்ந்த எண்ணினார் எண்ணின் மிக்க இடைமருது இடம் கொண்டாரே. இறைவன் விண்ணாகவும் அதனின் பெருமையுடையவராய் விளங்கியும் நான்மறைகளையும் ஆறு அங்கங்களையும் விரித்தவர். பண்ணில் இசைத்த பாக்களை பாடும் அடியவர்களின் பாவத்தை போக்கியும் அப்பாவின் பொருளாகவும் விளங்குபவர். நெற்றிக் கண்ணனார் மன்மதனை எரித்தவர். எண்ணத்தில் நிறைந்து மிகுந்து மேவும் திருவிடை மருதில் இப்பெருமான் வீற்றுள்ளார். வேதங்கள் நான்கும் கொண்ட விண்ணவர் பரவியேத்த பூதங்கள் பாடியாடல் உடையவன் புனிதன் எந்தை பாதங்கள் பரவி நின்ற பக்தர்கள் தங்கள் மேலை ஏதங்கள் தீர நின்றார் இடைமருது இடம் கொண்டாரே. இறைவன் தேவர்களால் மறைகளோதி பரவசப்படுபவர். பூதங்கள் பாடிட பெருமான் ஆடல் புரிவார். புனிதராக திகழ்பவர். எம் தந்தையாகிய பெருமானின் திருவடிகளை போற்றி வணங்கும் அடியார்களின் வினைகளை விலக்கி நல்லருள் புரிபவர் அருளாளர். இவரே இடைமருதில் விளங்குகின்றார். பொறியரவு அறையில் ஆர்த்து பூதங்கள் பலவும் சூழ முறித்தரு வன்னி கொன்றை முதிர்ஜடை முழுக வைத்து மறித்தரு கங்கை தங்க வைத்தவர் எத்திசையும் எரித்தரு புனல் கொள்வேலி இடைமருது இடம் கொண்டாரே. சிவபெருமான் பாம்பினை அறையில் கட்டியவர். பூதகணங்கள் சூழ இருப்பவர். வன்னி கொன்றை மலர் முற்றிய சடைமுடியில் கொண்டவர். கங்கையையும் கொண்டவர். அனைத்து திசைகளிலும் நீர்வளமிக்க இடமருதினை தம் இடமாக கொண்டவர். படரொளி சடையின் உள்ளால் பாய்ப்புனல் அரவினோடு சுடரொளி மதியம் வைத்து தூவொளி தோன்றும் எந்தை அடரொளி விடையொன்றேர் ஏற்ற வல்லவர். அன்பர் தங்கள் இடர் அவை கெடவு நின்றார் இடைமருது இடம் கொண்டாரே. சிவனார் படர்ந்தும் ஒளி வீசு திகழும் சடைமுடியின் உள்ளே கங்கை என்னும் பெரியதும் பெருமை கொண்டதுமான யாற்றை வைத்தவர். அறவுடன் பிறைச்சந்திரனை கொண்டவர். தூய பேரொளியாய் திகழ்பவர். அன்பர்களின் இடர்களை களைந்து அருள் தருபவர் இவரே. இடைமருதில் இடம் கொண்டு உரைகின்றார். கமழ்தரு சடையின் உள்ளார் கடும் புனல் அரவினோடு தவழ் தரு மதியம் வைத்து தன்னடி பலரும் ஏத்த மழுவது வலங்கை ஏந்தி மாதொரு பாகமாகி எழில் தரு பொழில்கள் சூழ்ந்த இடைமருது இடம் கொண்டாரே. சிவனார் நறுமணம் கொண்ட சடைமுடியில் கங்கையை தரித்தவர். பாம்பினையும் சந்திரனையும் அணிந்தவர். தன் திருவடியை பலரும் போற்றி வணங்குமாறு மழுப்படையை வழக்கையில் கொண்டவர். உமையொரு பாக இப்பிரான் எழில் சூழ் சோலைகள் கொண்ட இடைமருதினை தன் இடமாக கொண்டு விளங்குகின்றார். பொன் திகழ் கொன்றை மாலை புதுப்புனல் வன்னி மத்தம் மின்திகழ் சடையில் வைத்து மேதக தோன்றுகின்ற அன்றவர் அளக்கலாக அனலெறியாகி நீண்டார். இன்றுடன் உலகம் ஏத்த இடைமருது இடம் கொண்டார். இறைவன் பொன் போல திகழும் கொன்றை மாலையும் புனித வன்னியும் ஊமத்தமும் புனித கங்கையும் மின்னலையொத்த தம் சடையில் வைத்து மேன்மையுடையவராய் விளங்குகின்றார். திருமாலும் நான்முகனும் காண முடியாதவாறு பேரொளி பிழம்பாய் நின்றவர். இப்பிரான் அனைத்துலகும் ஒத்த இடைமருதனை இடமாக கொண்டார். மலையுடன் விரவி நின்று மதியிலா அரக்க நோக்க தலையுடல் அடர்த்து மீண்டே தலைவனாய் அருள்கள் நல்கி சிலையுடைய மலையை வாங்கி திரிபுரம் மூன்றும் எய்தார். இலையுடைய கமலவேலி இடைமருது இடம் கொண்டாரே. மதியற்ற ராவணன் கைலை மலையோடு கலந்து நின்று அதனை தாக்க முற்பட அவனுடைய தலையும் உடலும் மலையின் கீழே கிடக்குமாட அடர்த்திய பெருமான் அவ்வரக்கன் இறந்து வேண்ட அருள் புரிந்தார். அப்பிரான் மேருமலையை வில்லாக்கி கொண்டு திரிபுர அரக்கர்கள் கோட்டை எரித்து சாம்பலாக்கியவர். அத்தகு பெருமான் தாமரை மலர்கள் நாற்புறமும் சூழ்ந்து மனம் வீசும் இடைமருதனை இடம் கொண்டார். திருச்சிற்றம்பலம். இந்த திருவிடை மருதூர்ல மனநோயை நீக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும், மனநலம் குன்றியவர்கள், தீராத நோய் தீர்க்கிறவங்க வந்து அந்த கோயிலில் அந்த ஸ்தலத்தில் தங்கி நின்று மனமுருக அந்த பிரானை நாம் மனமாற வணங்கி போற்றினால் நம்ம கண்டிப்பாக அந்த நோய்களிலிருந்து விடுபடலாம். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி.